السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: لقد خلقنا الإنسان في أحسن تقويم. صدق الله العلي العظيم. மேன்மைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஅ்திகாஃப் என்னும் உயர்வான சுன்னத்தை ஹயாத்தாக்கி கொண்டிருக்கின்ற பெருமக்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் நற்பாக்கியங்கள் நிறைந்த ரமதானுடைய கடைசி 10 இரவுகள் நம்மை ஒரு ஒரு நாளாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. இத்தனை நாட்களும் அல்லாஹு தாலா நம்மை ஹயாத்தோடு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தோடும் எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாமல் அவனை வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி நம்மை தயார்படுத்தி வைத்திருப்பதற்காக வேண்டி அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை காலத்தின் அளவை போல் 2 மடங்கு கொடுக்கப்பட்டாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாக ஒரு மனிதனாக முடியாது. ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் 90 வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று இன்னொரு 90 வருடங்கள் வாழ்ந்து அவர் அல்லாஹுக்கு சுக்குர் செய்தாலும் கூட அல்லாஹ் அவர் அனுபவித்த அந்த நிஅமத்துக்கு அவர் நன்றி செலுத்தி முடித்து விட்டார் என்ற ஒரு கட்டத்துக்கு வரவே முடியாது. காரணம் என்னவென்றால், பல்வேறு விதமான நிஅமத்துகளை மனிதனுக்கு அல்லாஹு தாலா வாரி வழங்கி இருக்கின்றான். லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் படைத்தோம், அழகான முறையிலே படைத்தோம் என்று கூறுகின்றான். சில நேரங்களிலே 20 குழந்தைகளிலே 18 குழந்தைகள் நன்றாக பிறக்கும். 2 குழந்தைகளுடைய அந்த அளவின் குறைந்து விட்டால், 2 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் எடை 2 கிலோவுக்கு கீழே குறைந்து விட்டால் அந்த குழந்தையின் நேரான கோட்டுக்கு வருவதற்கு ஒரு வருடத்துக்கு மேலாக ஆகும். ஆக 18 குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கப்பட்டதோ அது போன்று அல்லாமல் அதைவிட குறைவாக சில குழந்தைகளுக்கு அல்லாஹு தாலா கொடுப்பதின் காரணமாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அருள் கொடைகள் கொஞ்சம் குறைகின்றன. ஆனால் பாக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளை அழகான தோற்றத்தோடு படைத்தது மட்டுமல்ல, அதன் கால்கள் நடப்பதற்கும் கைகள் இயங்குவதற்கும் கண்கள் பார்ப்பதற்கும் இதயங்கள் துடிப்பதற்கும் சில நேரங்களில் குழந்தைகளுடைய இதயத்திலே ஓட்டை இருக்குன்னு சொல்லுவான்.
மருத்துவத்துறையிலே ஆச்சரியமாக இருக்கும் கனத்த இதயத்தோடு பெற்ற தாயும் தந்தையும் இருப்பார்கள். பிறந்த குழந்தை பச்சை மண்ணுக்கு இதயத்திலே ஓட்டை இருக்குது என்று சொல்லுவார்கள். சில நேரங்களிலே மருத்துவர்கள் அதை சோதித்து விட்டு சொல்லுவார்கள், ஒரு சில நாட்களிலே இவைகள் மறைந்துவிடும். காரணம் என்னவென்றால் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த குறைவான அந்த எடைகள், இதன் காரணமாகத்தான் இரத்த ஓட்டங்களின் அளவுகள் குறைந்து குறைந்து செல்வதால் அந்த இரத்த ஓட்டத்தினுடைய வேகம் மெதுவாக இருப்பதினால் அது செயல்படுவதற்கு சில காலங்கள் பிடிக்கும் என்ற காரணத்தை சொல்லி, அந்த இதயத்திலே சில குளறுபடிகள் இருந்தாலும் கூட குழந்தைகள் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய கருணையினால் அந்த குழந்தை அழகான தோற்றத்துக்கு பிறகு வருகின்றன. ஆனால் படைக்கும் போதே பல குழந்தைகளை அல்லாஹு தாலா அழகான தோற்றத்தோடு நாம் படைத்தோம் என்று மனிதனை பார்த்து கூறுகின்றான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 360 உறுப்புகள் மனிதனுக்கு உடம்புக்கு உள்ளே மாட்டி இருக்கின்றான் அல்லாஹு தாலா. 360க்கும் மேற்பட்ட உறுப்புகளும் ஒவ்வொரு உறுப்புகளும் தான தர்மங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு உறுப்புகளுக்காக வேண்டியும் மனிதன் தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹு தாலா எந்த படைப்புகளோடும் யாரோடும் அல்லாஹு தாலா ஒப்பிட்டு கொள்ளவே முடியாது. அவன் யாரையுமே ஒப்பிட்டு கொள்ளவே மாட்டான். என்னை போன்று இவர் இருக்கின்றார் என்று சொல்லுவதற்கு யாராலும் கிடையாது. லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனை போன்று உலகத்திலே யாருமே கிடையாது என்ற வார்த்தையை திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா பதிவு செய்து விட்டான். ஆனால் ஒன்றே ஒன்று, ஏழைகளோடு தான் இருப்பேன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகின்றான், யா அல்லாஹ், எனக்கு நீ உதவி செய்யவில்லை என்று கேட்கின்றாயே, என்னை நீ கண்டு கொள்ளவில்லை என்று சொல்லுகின்றாயே, எனக்கு நீ உணவு கொடுக்கவில்லை என்று சொல்லுகின்றாயே, நீ உலக மக்கள் அனைவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ரப்பாக இருக்கின்றாயே, நான் எப்படி உனக்கு உணவு கொடுக்க முடியும் என்று கேட்கும்போது, ஆனால் அல்லாஹ் கூறுகின்றான், ஒரு ஏழை உன்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்திருந்தான், அந்த ஏழையுடைய வயிற்றுக்கு நிரப்ப நீ ஏதாவது உணவை கொடுத்திருந்தால் அந்த இடத்திலே நீ என்னை கண்டிருப்பாய் அவனோடு. ஏழைகளோடு ஒப்பிட்டு அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான் என்றால், ஆக தான தர்மங்கள் செய்வதற்குரிய அந்த நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 360க்கும் மேற்பட்ட உறுப்புகள் ஒவ்வொன்றும் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் நன்மை நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்திலே மனிதன் இறைவனுக்கு மாறு செய்கின்றான்.
இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மனிதன் இறைவனுக்கு மாற்றம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். கேட்கும் சக்தி இல்லை என்றால் அவன் செவிடன் என்று சொல்லப்படுகின்றான். பார்க்கும் சக்தி இல்லை என்றால் அவன் குருடன் என்று சொல்லப்படுகின்றான். நடக்கும் சக்தி இல்லை என்றால் அவன் நொண்டி என்று சொல்லப்படுகின்றான். சிந்திக்கும் ஆற்றல் மூளை இயங்கவில்லை என்றால் அவனை சமூகம் ஒதுக்கி வைக்கின்றன, அவனை எதிலுமே சேர்த்து கொள்வதில்லை. அதைத்தான் அல்லாஹு தாலா கூறுகின்றான், வஜஅல்னா லஹும் சம்அன் வ அப்சாரன் வ அஃபீதத்தன். அவர்களுக்கு நாம் கைகளை கொடுத்தோம், செவிப்பிறைகளை கொடுத்தோம், பார்ப்பதற்கான கண்களை கொடுத்தோம், கேட்பதற்கான காதுகளை கொடுத்தோம், நன்கு உணர்வதற்காக வேண்டி இதயத்தை கொடுத்தோம். ஃபமா அக்னா அன்ஹும், எத்தனையும் கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை எனக்கு. ஏனென்றால் ஃபமா அக்னா அன்ஹும் சம்உஹும் வலா அப்சாருஹும் வலா அஃபீதத்துஹும், அந்த இயங்கக்கூடிய தன்னுடைய இதயத்தை கொண்டு எந்த நல்ல காரியங்களையும் சிந்திக்கவில்லை, அந்த கண்களை கொண்டு எந்த நல்ல காரியங்களையும் பார்க்கவில்லை, இந்த காதுகளை கொண்டு எந்த வார்த்தைகளையும் நல்ல வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளவில்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. வகானூ பி ஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அவர்கள் மறுத்து கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். தவறு செய்யக்கூடியவனை அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். ஆனால் தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கக்கூடியவனை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். தவறு என்று வரும்போது குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய பிச்சலங்கள் எல்லாமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்களிலே சிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். தவறு செய்யக்கூடியவர்களிலே மிகச் சிறந்தவர்கள் யார் என்றால் தன் தண்டனைக்கான தன் தவறுக்கான அந்த உச்சத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டி அதற்கான பரிகாரத்தை தேடி தௌபாவை தேடக்கூடிய நன்மக்கள் தான் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். மேலும் அபிஷுரூபில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றும் சொல்லுகின்றான். வபஷ்ஷிர்ஹும் பி அதாபின் அலீம், கடுமையான வேதனை இருக்கிறது என்றும் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். இரண்டுக்குமே அல்லாஹு தாலா அந்த சுப செய்தி சொல்லிக் கொள்ளுங்கள், சுப செய்தியை அறிந்து கொள்ளுங்கள், சுப செய்தியாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான் என்றால், இந்த இடத்திலே அல்லாஹு தாலா தன்னுடைய அத்தாட்சிகள் வரப்பெற்ற நேரத்திலே எப்படி நீ கண்மூடித்தனமாக விளையாட்டாக கேலியாக இருந்தாயோ அதை போன்று இந்த வேதனை உனக்கு நான் கேலியாக கொடுக்கிறேன், நீ நன்றாக சுவைத்துக்கொள் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட இந்த நல்ல அமல்களை நாம் செய்யும் போதும் ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போதும் நமக்கு நாம் தேவைப்படும் போது நம்முடைய நன்மைகளுக்கு பரிகாரமாக பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் திருக்குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தினுடைய விடுதலையை கேளுங்கள் என்று நபி மொழிகள் தொடர்ச்சியாக சொல்லுகின்றன. சொர்க்கத்தை கேளுண்டா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவானா? எப்படி கொடுப்பான்? சொர்க்கத்தை கேட்கக்கூடிய முறையிலே கேட்க வேண்டும். ரேஷன் கடையில் சீனி இருக்குது, போய் சீனி கொடுங்கன்னு கேட்ட முடியுமா? அதற்காக வேண்டி கார்டு இருக்குது, ரேகையை வைக்கணும், ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. இந்த உலகத்திலே இவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குதுங்க. 50 ரூபாய் பொருளை வாங்குவதற்கு நாம் பிரட்டி பிரட்டி பார்க்கின்றோம் ஒவ்வொரு பொருளையும். தாய்மார்கள் ஒரு புடவை